அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை, பூட்டை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை நிரந்தரமாக வசியம் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பூட்டு வசியம் எப்போவுமே ஸ்ட்ராங்கான வசியம். இதை பண்ணக்கூடிய முறை ஒன்று இருக்கிறது. அதை எப்படி பண்ணணும்னு நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்ய உகந்த ஒரு வசிய முறை. பிரிந்திருக்கும் நபர்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். லவ் பண்ணி பிரிஞ்சவங்க, கல்யாணம் பண்ணி பிரிஞ்சவங்க, காதலிச்சு பிரிஞ்சு வாழ்கிறவங்க, அல்லது ஒரு தலை பட்சமாக காதலிச்சு தான் காதலித்த நபர் தன்னை கைவிட்டு போகிற ஸ்டேஜில் இருந்தாலோ அல்லது போயிட்டாலோ அவங்க பேர் தெரிஞ்சால் போதும். இந்த பூட்டு வசிய முறையை பயன்படுத்தி நீங்கள் அவங்கள நிரந்தரமாக உங்கள் பக்கம் வசியம் பண்ணிடலாம். அவங்க உங்களை விட்டு பிரியறது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு சக்தி படைத்தது இந்த பூட்டு வசியம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு பூட்டு வேணும். அது யூஸ் பண்ண பூட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, பழைய பூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லாதவங்க சின்ன பூட்டு வாங்கிக்கோங்க. கடைங்களில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஹார்ட்வேர் கடையில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பூட்டுங்கள்லாம் கிடைக்கும். 15 ரூபாய் 20 ரூபாய்க்கெலாம் கிடைக்கும். அந்த மாதிரி பூட்டு இருந்தால் கூட போதும். ஏன்னா இந்த முறையை பயன்படுத்தி நாம் மறைச்சி வைக்க போகிறோம். சாவி பத்திரமா பாதுகாத்து வைக்கணும். இதை எப்படி பண்ணுங்கிறத பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன்னா கவனமாக கேட்டு பண்ணுங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். பூட்டை ஓப்பன் பண்ணிவிடுங்க. சாவியை உங்கள் வலது கையில் பிடிச்சிக்கோங்க, இடது கையில் பூட்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த பதிவோட கடைசியில் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொல்லணும். எப்படி சொல்லணுன்னாக்கா, நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை சொல்லணும். இப்படி 3 வாட்டி சொல்லணும். அதுக்கு மேலேயும் சொல்லலாம். நீங்கள் 11 முறை கூட சொல்லலாம், 21 முறை கூட சொல்லலாம். சொல்லி முடிச்சப்புறம் பூட்டு ஓப்பனில் இருக்கணும். சாவி உங்கள் வலது கையில் இருக்கணும், பூட்டு இடது கையில் இருக்கணும். சொல்லி முடிச்ச அப்புறம் 3 வாட்டி சாவி மேலே ஊதி விடுங்க. மந்திரம் சொல்லி 3 வாட்டி சாவி மேலே ஊதி விட்டு அந்த பூட்டில் ஃபிக்ஸ் பண்ணி பூட்டை லாக் பண்ணிவிடுங்க, போதும். இப்படி பண்ணிங்கன்னா போதும், நிச்சய பலன் கிடைக்கும். எந்த நாள் எந்த நேரம் எந்த கிழமை வேணும்னாலும் பண்ணலாம். இப்படி இந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் அவங்க மனசில் நீங்கள் நிரந்தரமாக இடம் பிடிச்சிருவீங்க. அவங்க மனசில் நீங்கள் லாக் ஆகிடுவீங்க. உங்களை தவிர வேறு யாரையும் நினைக்க மாட்டாங்க. உங்ககிட்ட சேர்றதுக்கும் பழகிறதுக்கும் ஆசைப்படுவாங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சூப்பரான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்தி பல பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. ரகசியமாக வைக்கணும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பண்ணி முடிச்சப்புறம் பூட்டை பத்திரமா மறைவான ஒரு இடத்துல வச்சுருங்க. சாவியை பத்திரமா பாதுகாத்து வைங்க. உங்களுக்கு எப்போது இந்த பூட்டு சாவியை ரிலீஸ் பண்ணி வரீங்களோ அன்றைக்கி தான் அவங்க மனசுலேருந்து உங்களை விளக்குவாங்க. அது வரைக்கும் அவங்க மனசில் நீங்கள் தான் இருப்பீங்க. ஆகையால் 1க்கு 10 தடவை யோசனை பண்ணி பார்த்து பண்ணுங்கள். அவசியம் இல்லாமல் யாரையும் சோதனை ஓட்டம் பண்ணுறதுக்காக பண்ணாதீங்க. அது பலன் தராது. உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க.
இப்போது இதற்குண்டான மந்திரத்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எளிமையான மந்திரம், சக்தி வாய்ந்த ஒரு பிரேயர் மந்திரம். மந்திர ஜபம் மந்திரத்தை ஓதுங்க, வெற்றி பெறுங்க. யா அல்லா யா முசபபுல் அஸ்பாப். ஃபஸ்ட்டு பேர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு யா அல்லா யா முசபபுல் அஸ்பாப் இப்படி 3 முறை அதிகபட்சம் உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் பண்ணுங்கள். நாங்கள் சொன்ன முறைகளை கையாளுங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம்.